தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது நாடோடிமன்னன் திரைக்காவியத்தில் இடம்பெற்ற ஒரு அற்புதமான, இந்த திரைக்காவியத்தின் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்த கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் வசனத்துடன் கூடிய ஒரு காட்சியமைப்பு. ராஜகுருவும் கார்மேகமும் பிங்களனும் மன்னர் மார்த்தாண்டனை கடத்தி சென்று மறைத்து வைத்து விடுகிறார்கள். விடிந்தால் முடிசூட்டு விழா. மன்னருக்கு குடிகாரர் என்ற பட்டத்தை சூட்டி பிங்களனை மன்னனாக முடிசூட்ட வைப்பதுதான் ராஜகுருவின் திட்டம். இவை அனைத்தும் மந்திரியாருக்கும் தளபதியாருக்கும் தெரியும். ஆக வீராங்கனை மன்னர் மார்த்தாண்டனாக நடிக்க வைத்து வீராங்கனுக்கு முடிசூட்டிவிட்டு அதற்கு பிற்பாடாக மார்த்தாண்டனை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று நினைத்து மந்திரியாரும் தளபதியாரும் வீராங்கனை மன்னர் மார்த்தாண்டனாக நடிக்க வைப்பதற்கு சம்மதிக்க வைத்து வீராங்கனுக்கு முடிசூட்டி விடுகிறார்கள். முடி சூட்டியதற்கு பின்னதாக மார்த்தாண்டனாக நடிக்கிறார். மன்னர் மார்த்தாண்டனாக வீராங்கன் நடித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் மன்னர் மார்த்தாண்டனின் மனைவி ராணி மனோகரிக்கு கணவராக நடிக்க வீராங்கனால் இயலவில்லை. மனம் அவருக்கு இடம் கொடுக்கவில்லை. ஏனெனில் வீராங்கன் பிறன்மனை நோக்கா பெருநோக்கு நோக்குபவர். பிற பெண்களை தன்னுடைய சகோதரியாகவும் தாயாகவும் பாவிக்கக்கூடியவர். அப்படி இருக்கையிலே சிறையில் இருந்த பொழுதே மதனா என்ற புரட்சி பெண், புரட்சி கூட்டத்தை சேர்ந்த பெண்ணை காதலித்துக் கொண்டு இருக்கிறார், காதலித்து வருகிறார். இதை அறிந்து கொண்ட ராஜகுருவும் பிங்களனின் ஆட்களும் மனோகரியிடத்திலே மன்னர் மார்த்தாண்டன் வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருப்பதாகவும், ஆகையினால் தான் உங்களிடமிருந்து அவர் விலகி விலகி செல்கிறார் என்று அவருடைய மனதை குழப்பி விட்டு விடுகிறார்கள். அந்த நேரத்திலே ஓர் இரவு அரண்மனை அந்தப்புறத்திலே மஞ்சனையிலே வீராங்கன் அயர்ந்து நித்திரையில் ஆழ்ந்திருக்கிறார். அந்த நேரத்திலே மனோகரி ராணி அங்கு வருகிறார். அவருடைய முகத்தை பார்க்கிறார். அருகில் இருக்கக்கூடிய ஜன்னலின் திரைச்சீலையை விளக்குகிறார். அப்பொழுது முழு நிலவினுடைய கதிர்வீச்சு வீராங்கன் முகத்தில் படுகிறது. முகத்தில் பட்டவுடன் வீராங்கனின் முகம் தகதகவென மின்று மின்னுகிறது. அதை பார்த்த மனோகரி, களங்கமற்ற இவராய் எனக்கு துரோகம் நினைப்பவர் என்று மகிழ்ச்சியோடு அவருடைய கால்களை பிடித்து விடுகிறார். வீராங்கன் கனவுலகிலே தன்னுடைய காதலியான மதனாவை நினைத்து, அன்பே, உனக்கு நான், எனக்கு நீ, இது ஒருபோதும் மாறாது, நம்மை யாராலும் பிரிக்க இயலாது என்று பேசிக் கொண்டிருக்கிறார். மனோகரி தன்னைத்தான் இவர் கூறுகிறார் என்று எண்ணி, அப்பா, இப்பொழுதாவது என் மீது இரக்கம் வந்ததே என்று அவருடைய கால்களை மெதுவாக பிடித்து விடுகிறார். தூக்கத்தில் இருந்த வீராங்கன் கால்களை பிடிப்பதை உணர்ந்து கொண்டு விழித்துக் கொள்கிறார். விழித்து பார்க்கிறார். மனோகரி கால்களை பிடித்துக் கொண்டிருக்கிறார். ஆ என்று அலறி எடுத்து இறங்கிக் கொள்கிறார் மஞ்சனையிலிருந்து. மனோகரி மிகவும் வேதனையுடன், ஏன் தங்களின் கால்களை பிடிக்கக்கூடிய பாக்கியம் கூட எனக்கு இல்லையா என்கிறார். மனோகரி, பத்தினி பெண்ணாகிய உனக்கு இப்படிப்பட்ட கேவல நிலை தேவையே இல்லை மனோகரி. பத்தினிகளின் சொர்க்கமே கணவனின் காலடியில் தானே இருக்கிறது. மனோகரி, நான் இப்படி அரைகுறையாக நின்றுவிடும் இந்த வார்த்தையும் அச்சம் நிறைந்த இந்த பார்வையும் அழியப் போகும் என் வாழ்வின் அடையாளமாக வல்லவா தெரிகிறது. இல்லை மனோகரி, தவறான எண்ணம். நான் அழிந்தாலும் உன்னை அழிய விட மாட்டேன். நீ வாழத்தான் போகிறாய், உன் வாழ்வு மலரத்தான் போகிறது. எப்படியத்தான் முடியும்? மரமே கருகும்போது மலர் எப்படியத்தான் மலர முடியும்? நீங்கள் உருவம், நான் கண்ணாடி. அங்கு மகிழ்ச்சி இருந்தால்தானே இங்கு இருக்கும். சரி, எனக்கு நிறைய வேலை இருக்கிறது, நீ போய் தூங்கு. இல்லையத்தான், இன்று என்னை ஏமாற்றவே முடியாது. நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் சுற்றுங்கள், எப்படி வேண்டுமானாலும் வாழ்க்கை நடத்துங்கள். ஆனால் உங்களுக்காக ஒரு உயிர் இங்கு ஊசலாடி கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள்.
காலம் மாறினால் மனைவியின் கோலம் மாறும், கணவனின் குணம் மாறும் என்பார்கள். இங்கு மனைவி தாயாக முன்பே கணவன் சன்னியாசியாகும் கதை நடக்கிறது. இல்லை மனோகரி, இல்லை, சன்னியாசி கணவனாகும் கதைதான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கே இருக்கிறதா என்பது எனக்கு புரியவில்லை. மணிமகுடத்தை உங்கள் தலையில் ஏற்றி வைத்த போதே உங்கள் இதயத்திலிருந்து என்னை இறக்கி வைத்து விட்டீர்கள். பக்கம் நின்று பேசிய காலம் போய் முடிசூட்டு விழா விழாவிற்கு பிறகு என்னை பார்ப்பதற்கே வெட்கப்படுகிறீர்கள். நான் என்ன தகுதியற்றவளா, தரமில்லாதவளா? போகட்டும், நான் தான் கல்லில் செதுக்கிய மலரானேன், உங்கள் கண்களுக்கு பிடிக்காத பெண்ணானேன். உங்கள் இதயம் மரத்து போய்விட்டதா? மாலை சூடிய காலத்தே மெல்ல மெல்ல பார்த்து ரசித்த கண்கள் இப்போது ஏன் சக்தியற்று போய்விட்டன? மாலை வரும்போது தென்றல் வரும், தென்றல் வரும்போது எங்கே என் மனோகரி என்று தேடி வருவாரே என் கணவர், அவராய் இப்படி மாறிவிட்டார். இல்லை மனோகரி, இல்லை, உன் கணவரும் மாறவில்லை, நானும் மாறவில்லை. என்ன, ஒரு உயிருக்கு இரு உருவங்களா? என்னை குழப்பாதீர்கள். இறுதியாக நான் உங்களிடம் கேட்க விரும்புவது இதுதான். காதலோடு பேசி கனிவோடு உறவாடி கழித்திருந்த காலத்தை மீண்டும் பெற முடியுமென்றால் என்னை தேற்றுங்கள், தேம்ப விடாதீர்கள். இல்லை, மண்டலம் போதும், மகுடம் போதும், கொண்டவள் வேண்டாம், குடும்பம் வேண்டாம் என்றால் வேல் கொண்டு வீசுங்கள், வாள் கொண்டு சிதையுங்கள், துண்டு துண்டாக கிடக்கும் என் சதையை கூட உங்கள் கண்களில் படாதவாறு செய்து வீசிவிடுங்கள். என்னை கொல்லாதே மனோகரி, என்னை கொல்லாதே. உங்களை கொல்ல வரவில்லை, உங்கள் கைகளாலேயே என்னை கொன்று விடுங்கள் என்று கேட்கத்தான் வந்திருக்கிறேன். அதை செய்யவும் நான் ஆளில்லை, அழுது புலம்பும் உன்னை தேற்றும் இடத்திலும் நான் இல்லை. ஏன் இல்லை? என்னை பார்க்க வேண்டியவர் நான் இல்லை, எனக்கு ஆறுதல் கூற வேண்டியவர் நான் இல்லை, என்னை காக்க வேண்டியவர் மாலையிட்டவன் நான் இல்லை, மணந்து கொண்டவன் நான் இல்லை, உன்னை காக்க வேண்டியவனும் நான் இல்லை. நீங்கள்? நான் உன் கணவனே இல்லை. என்ன அநியாயம் இது? மனோகரி, நான் சொல்வதை கேள். காலமெல்லாம் உங்களை நம்பி காத்து கிடந்த எனக்கு இதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு மனைவியாக வாழத் தகுதியில்லாத நான் இன்னும் ஏன் உயிர் வாழ வேண்டும்? விடுங்கள், என் கையை விடுங்கள் என்று தற்கொலைக்கு முயல்கிறார். மனோகரி, உண்மையில் நான் உன் கணவர் இல்லை. நான் சொல்வதை பொறுமையாக கேள். உன் இதயம் வெடித்து விடாமல் இருக்கட்டும், சாவு உன்னை காவு கொள்ளாமல் இருக்கட்டும். உனது கற்பு நெறிக்கு சிறிதும் களங்கம் வராமல் நடக்கும் இந்த நாடகம் நாட்டின் நலனுக்காக, உன் கணவரை காப்பாற்றுவதற்காக. யார் இவன், எங்கிருந்து வந்தான், என்ன இவன் பழைய கதை, ஏன் இந்த நாடகம் என்றெல்லாம் உன் மனம் குழம்பும். தெல்லிய நீருக்கும் இல்லறத்து பெண்ணுக்கும் கள்ளம் புரியாது, கபடம் தெரியாது. கண்ணாடி உன் மனம், அதில் காண்பதெல்லாம் உன் கணவரின் உருவம்.
அரண்மனை, அதிகாரம், ஆள், அம்பு, சேனை இவைதான் நீ காணும் உலகம். இன்னொரு உலகமும் உண்டு, நீ காணாதது, நான் கண்டது. காடு சுற்றுவார்கள், கலப்பை பிடிப்பார்கள், உழுவார்கள், விதைப்பார்கள், அறுப்பார்கள், சுமப்பார்கள், உண்ண மட்டும் உணவில்லாமல் தவிப்பார்கள். இப்படிப்பட்ட மாபெரும் கூட்டத்திலே நானும் ஒருவன். படையிலே சேர்ந்தேன் மக்களுக்கு பணிபுரிய, நாட்டை காக்க. சேர்ந்த பின்பே அறிந்தேன், ஆற்ற வேண்டிய படை மக்களை அழ வைத்தது, வாழ வைக்க வேண்டிய படை மக்களை மாய வைத்தது என்று. உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன். ஆதரவற்ற குடும்பங்கள் தவிப்பதையும் பார்த்தேன். மக்கள் அழுத கண்ணீர் ஆறென பெருகி ஓடும். சண்டை வேண்டாம், உணவு வேண்டும், வாழ்வு வேண்டும் என்று அலறுவார்கள் மக்கள். அவர்களை அடிக்கச் சொல்வார் தளபதி. அள்ளி அணைக்கத் தாவும் என் மனச்சாட்சி. உள்ளம் கொதித்தது, உதிரம் கொதித்தது. ஏன் இப்படி நடக்கலாமா, சரிதானா என்று எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன். ஒரே ஒரு முடிவுக்குத்தான் வந்தேன். மக்களிலே ஒருவனாகிய ஒருவன் தலைவனாகும் வரை மன்னராட்சியின் அக்கிரமங்களுக்கு முடிவே இருக்காது என்று அறிந்தேன். படையிலிருந்து விலகினேன். புரட்சி கூட்டத்திலே புகுந்தேன். புரட்சி என்றதும் பயந்து விடாதே. ஆளை தீர்க்கும் ஆயுத புரட்சி அல்ல, அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. நாங்கள் கொள்ளையடிப்போம் மக்களின் உள்ளங்களை, குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவு பொருட்களை. கத்தியின்றி ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி அது. கொல்லாமையை போதித்து மக்கள் குணத்தை மாற்றியது கொடியது என்றது உங்களது ஆட்சி. பிடிபட்டேன் ஓர் நாள், உதைபட்டேன், சிறையில் வதைபட்டேன். இப்பொழுது பாராளும் மன்னனாக பார்க்கின்றாயே, இப்போது இவன் சிறையில் இருக்கும் பொழுது பாராளுவோர் அந்த பரிசு சவுக்கடி சூடு. பார் சகோதரி பார், செல்வந்தர் வீட்டு மாடுகளுக்கு கூட வைத்திய வசதி உண்டு. அதனினும் இழிந்தவனா ஏழை என்று கேட்டதற்காக இந்த தண்டனை. பட்டேனே படுதுயரம், கெட்டேனா? நான் மட்டும் கொடியவனாக இருந்திருந்தால் உனது கற்பை எளிதில் சூறையாடி இருக்க முடியும். இல்லை மனோகரி, இல்லை. பலனளிக்கும் கழனியானேன். மக்கள் கொந்தளிக்கும் மக்கள் ஒருபுறம், குழப்பம் விளைவிக்கும் கூட்டம் ஒருபுறம், என்னை கொலை செய்ய துடிக்கும் சதிகாரர்கள் ஒருபுறம். இதற்கிடையே வடிவத்தால், வாக்கால், சிந்தனையால், செயலால் இவன் தன் கணவனே என்று கலங்கும் நீ ஒருபுறம். இதற்கிடையில் தான் மன்னனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பட்டுப்பட்டு தேறிய என் இதயம் எந்த பாரத்தையும் தாங்கிக் கொள்ளும். ஆனால் நீ உன் கணவன் என்று எண்ணி என்னை மகிழ்ச்சியோடு பார்க்கும் பொழுது என்னால் தள முடியாது சகோதரி, என்னால் தள முடியாது. இப்பொழுது ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். என்னுடைய பாரம் இறங்கிவிட்டது. நான் வருகிறேன்.
அண்ணா, அண்ணா, அண்ணா. மனோகரி, உண்மையிலேயே என்னை நம்புகிறாயா மனோகரி? நான் மட்டும் என்ன அண்ணா, இந்த நாடே உங்களை நம்பித்தானே ஆக வேண்டும் அண்ணா என்று அந்த காட்சி நிறைவு பெறும். அப்படிப்பட்ட அந்த கதையினை மாற்றக்கூடிய ஒரு காட்சி அமைப்பு. இதற்கு பிற்பாடுதான் கன்னித்தீவிற்கு சென்று மார்த்தாண்டனையும் அங்கே இருக்கக்கூடிய இளவரசி ரத்னாவையும் காப்பாற்றி கொண்டு வந்து நாட்டை கைப்பற்ற வேண்டும். அதை பின்வரும் பதிவுகளில் பார்க்கலாம். இதுவரையில் வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?